அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் 7500வது நிகழ்வு துவங்குறது. ராமானுஜர் 25வது தகவலாக இருக்கிறது. நம்ம ரொம்ப பெரிய பாதையை கடந்து வந்திருக்கிறோம். முதல்ல அந்த பாதைகளில் மலர்கள் மட்டுமே இல்லை, மேடு பள்ளங்கள், முட்கள், கற்கள் எல்லாத்தையும் கடந்து வந்திருக்கிறோம். 7500 என்பதை சாத்தியமாக்கிய தமிழால் இணைவோம் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப வந்து நம்ம ராமானுஜருக்குள்ள போவோம். இப்ப ராமானுஜர் என்ன பண்றார் அப்படின்றது பார்க்கும்போது, ரஷ்யா அதாவது அழைத்து வந்து விட்டார். அழைத்து வந்து அந்த கோயில்ல இப்ப கும்பாபிஷேகம், இறைவனை பிரசித்தி செய்கிறார். அதாவது ஏற்கனவே வந்து மூலவரை பண்ணிட்டாங்க, இப்ப வந்து உற்சவர் வந்துட்டாரு. உற்சவரை பண்ணும்போது இப்ப யாரு கூட இருக்கா? இப்ப ரஷ்யா கூட இருக்காங்க. இவர் அங்க சொல்லிட்டார், அதாவது இனிமே இவங்களை வந்து துலுக்க நாச்சியார் என்று அழைக்கப்படுவார், துலுக்க நாச்சியார் அப்படின்றத சொல்லிட்டாரு. நான் மக்கள்கிட்ட சொல்லணும்ல, ஏன்னா எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும். ஒரு ஆண்டாளுக்கு நிகரான ஒரு இடத்தை துலுக்க நாச்சியார் கொடுக்குறாங்க. அந்த இடத்த கொடுக்கணும் அப்படின்றத வந்து அவர் சொல்றாரு. ஆனா அங்க இருக்கக்கூடிய மக்கள் அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். அவர் சொல்லும்போது நம்முடைய ஏன்னா அவர் அந்த பெருமாளை வந்து மகனாக பாவிக்கிறார். அந்த கொடுத்துட்டு அப்பனா இவங்க நமக்கு அதை மகனாக பாவித்த ராமானுஜர் அங்க சொல்லும்போது, இனி ரஷ்யா அவர்கள் நமக்கும் தாயார், நமக்கும் தாயார் அப்படின்னா அந்த வார்த்தையை அவர் வந்து பயன்படுத்துறார். பயன்படுத்திட்டு ரஷ்யா 8 வயசு பொண்ணு தானே, ரஷ்யாவை வந்து அணைத்துக் கொள்கிறார். இவருக்கு அப்ப 80 வயதை தாண்டி இருக்கும். அணைத்துக் கொள்கிறார். அணைத்து கொண்டு அப்புறம் சொல்றாரு, அது இனிமே வந்து இவங்களுக்கு இந்த இடம் இவங்களுக்குன்னு சொல்லி அந்த இடத்தெல்லாம் கொடுத்துட்டு, ஏன்னா அந்த திருக்கோயில்ல மட்டும் இல்லாம எங்கெல்லாம் வைணவம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து துருக்க நாச்சியாருக்கு ஒரு சிறப்பான இடத்தையும் கொடுக்குறாரு. இப்ப அது அங்க எல்லாருக்கும் வந்து அவங்களுக்கு மரியாதை கொடுக்கணும். யாரு இறைவனுக்கு உண்டான மரியாதையை அம்மா இவருக்கும் கொடுக்கணும். யாரு ரஷ்யா துருக்க நாச்சியாருக்கு கொடுக்க வேண்டும் என்பதை சொல்லிட்டு, நான் இனிமே இங்க என்னுடைய பணி முடிஞ்சிருச்சு, நான் திருவரங்கம் செல்கிறேன் அப்படின்னு வந்து அவர் சொல்றார். அப்படின்னா இதுல இருந்து அவர் திருவரங்கத்துக்கு வரப்போறார். இதுக்கு இதுவரை அதாவது அவர் இங்க வரும்போது அவருக்கு ஒரு 55 வயசு இருக்குன்னா இப்ப 80 வயசு கடந்துட்டாரு.
இப்ப இந்த இடத்துல இங்க என்னென்னலாம் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, முதல்ல துருக்க நாச்சியாருடைய சம்பவங்களை நம்ம யோசிச்சு பார்க்கலாம். இது எப்படி வாய்ப்பு இருக்கு? இப்ப நம்ம ஒரு ஆணவம் இல்லாத ஒரு மனிதராக இங்கே ராமானுஜர் இருக்கிறார். இறைவனின் முன்னாடி முழு சரணாகதி அடைந்த ஒரு மனிதராக இருக்கிறார். ஒரு எனது என்னால் தான் இது நடந்தது என்ற அந்த எண்ணம் இல்லாத ஒரு மனிதராக அவர் இருக்கிறார். அவரை எடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா, எங்க முதல்ல அந்த இறைவனுடைய திருவுருவங்களை தேடி கண்டுபிடிக்கும் போது அந்த கண்டுபிடித்த அந்த தோண்டக்கூடிய மனிதர்களை, நீங்க திருக்குளத்தார், நீங்க வந்து எவ்வளவு பெரிய மனிதர்கள். அதாவது நாராயணன் என்ன பண்ணா, பூமிக்கடி, அதாவது பாதாளத்தில் இருந்த பூமாதேவியை அவன் கொண்டு வந்தான். ஆனா பூமிக்கடியில இருந்த நாராயணனை கொண்டு வந்தது நீங்கள் தானேன்னு அவங்களுக்கு கொடுத்த இடம், அவங்களை ஒப்பீடு செய்தது ரொம்ப பெருசு. அவங்கள வந்து அவ்வளவு திருக்குலத்தார்னா இறைவனுடைய வழி வந்தவர்கள் இந்த மாதிரி தான் அதோடைய பொருள். அப்பனா அந்த மிகப்பெரிய பேரை முதல்ல அவங்களுக்கு கொடுத்துறாரு. அடுத்தது ரஷ்யா. இப்ப நீங்க ரஷ்யா வந்து நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பெரியாழ்வார் மகளை நாம் ஆண்டாளாக பார்க்கிறோம், ஆண்டாள் நாச்சியாரை நம்ம போற்றோம்னா அவங்க பாடல் எல்லாம் எழுதியிருக்காங்க, அவங்க ஒரு ஆழ்வார்கள் ஒருத்தரா இருக்காங்க, சரி. ஆனா சம்பந்தமே இல்லாம வேற ஒரு மதம், வேற ஒரு மதத்துல இருக்கக்கூடிய ஒரு இளவரசி, அதுவும் 8 வயசு பொண்ணு. அந்த 8 வயசு பொண்ணுக்கு அவங்க, அதாவது உண்மையில பாத்தீங்கன்னா இன்றும் சரி சிவனை காதலனாக பார்க்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்காங்க. பெருமாளை காதலனாக பார்க்கக்கூடிய பெண்கள் இருக்கிறாங்க. அப்பனா ஆண்டாள் மாதிரியோ ரஷ்யா அவர்கள் மாதிரியோ பெண்கள் இல்லை என்று நாம் சொல்லிட முடியாது. ஆனா அவங்களுக்கெல்லாம் அந்த பேர் கிடைச்சிச்சா, அவங்களுக்கெல்லாம் அந்த மரியாதை கிடைச்சிச்சா அப்படின்னா கிடைக்கல. ஏன்னா அவர்களுடைய பக்தி மனதோடு மனதாக இருந்து விட்டு போனது. ஆனா இங்க ரஷ்யா அவர்களுக்கு கிடைத்த பேரு என்பது ரொம்ப பெருசு. ஆனா அதை வழங்கக்கூடிய பக்குவம் ஒருத்தருக்கு இருந்திருக்கு. இப்ப நம்ம உழைக்கிறோம், நம்ம இப்ப ராமானுஜர் வந்து நிறைய பண்றாரு, பண்ணாலும் எனக்கு தான் முதல் மரியாதை, நான் தான் முதல்ல இருப்பேன், எனக்கு பிறகுதான் மத்தவங்கன்ற மாதிரி ராமானுஜர் சொல்லி இருக்கலாம். ஆனா ராமானுஜர் அப்படி சொன்னாரா அப்படின்னா இல்ல. தன்னை விட ஒரு உயர்ந்த நிலையில் யாரை கொண்டு போய் வைக்கிறாருன்னா துருக்க நாச்சியார், அந்த 8 வயசு பொண்ணுக்கு அந்த இடத்த கொடுக்குறாரு. அது எவ்வளவு பெரிய ஒரு செய்தி, எவ்வளவு பெரிய ஒரு பக்குவம் இருக்கணும். அதுவும் வேற்று மதத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு போனது திருவுருவ மேனியை வாங்கதான். ஆனா அந்த பெண்ணின் அன்பை பார்த்து, அந்த பெண்ணுடைய இதை பார்த்து இராமானுஜர் இதை செய்திருக்கிறார். அதாவது நம்ம தனிப்பட்டு கேட்டீங்கன்னா அந்த பெண்ணோட வாழ்க்கை என்னாச்சு ஆச்சா உச்சாருலாம் நம்ம பேசலாம், நானே பேசுவேன். ஆனா அதுல அவங்க அண்ணன் அந்த அரசன் சொன்ன ஒரு விஷயத்த நம்ம பார்க்கணும். அதாவது அப்ப ஒரு அரசன் அப்படின்னு நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 5-10 வருஷம் அவங்க ஆட்சியில நிலையான ஆட்சி கொடுக்கறதுன்றது பெரிய விஷயம். ஒரு 30 வருஷம் இருந்துட்டாங்கன்னா பெரிய பெரிய விஷயம். அதெல்லாம் அவங்க சொன்னது அவங்களுடைய தந்தையோட மூன்றாவது மனைவியோட மகள். இந்த அண்ணன் வந்து அவங்க மேல பாசமா இருக்காங்க. இப்ப நான் இல்லைன்னா இவங்களுடைய நிலை என்ன ஆகும்னு எனக்கு நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படின்னா ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருப்பார். ஏன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன வேணாலும் நடந்திருக்கலாம். அவங்களுடைய எதிரி படையை வரலாம், இல்ல அவங்களுக்கு தகுதியற்றவர்களுக்கு திருமணம் அழைச்சு கொடுக்கலாம், அவங்களுடைய உணர்வுகளுக்கு மரியாதை கொடுக்காமல் இருந்திருக்கலாம். ஏன்னா இப்ப நம்மளே இந்து மதத்திலேயே பெண்களை மதிக்கிறது இல்லை, பெண்களுக்கு உண்டான உணர்வுகளுக்கு மரியாதை கொடுத்தது இல்லை. ஆனா இஸ்லாமிய மதத்துல உண்மையிலே இஸ்லாம் மதம் பெண்களை அடிப்படையாக வைத்துதான் உருவாக்கப்பட்டது. ஆனா பெண்களுக்கு இப்ப பின்னாடி வந்தவங்க பெண்களை மதிக்கிறதே கிடையாது, போக பொருளாக மட்டுமே பார்க்கிறார்கள். அப்படின்னா அப்படிப்பட்ட ஒரு மதத்துல ரஷ்யா அவர்களுடைய இந்த பக்திக்கு மதிப்பில்லாம போயிருக்கும், இந்த அன்புக்கு மதிப்பில்லாம போயிருக்கும். ஆனா அந்த அவர்களுக்கு ஒரு அடைக்கலம் கொடுத்திருந்தாலே பெரிய விஷயம்தான், அவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை அமைச்சு கொடுத்திருந்தாலே பெரிய விஷயம்தான். ஆனா இங்க ராமானுஜர் என்ன செஞ்சிருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ராமானுஜர் அவருக்கு கொடுத்த இடம் ரொம்ப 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 பெருசு. இன்றும் அதாவது கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகளுக்கு முன்னால செஞ்சது இன்னமும் துருக்க நாச்சியார் நமது மண்ணில் இருந்து இறை சேவை இறைவனோடு ஐக்கியமாகி செய்து கொண்டிருக்கார். இன்னொன்னு, இப்ப மதம் கடந்தது தானே ஆன்மீகம். ஆன்மீகம்ன்றது ஒரு சிலருக்கு மட்டுமே உண்டானது இல்லை. இப்ப நேற்று சொன்ன மாதிரி வெவ்வேறு மதத்துல இருக்கிறவர்களுக்கு வெவ்வேறு இடத்துல நமக்கு அருள் கிடைச்சிருக்கு. ஏன்னா அவங்கவுங்களுக்கு அது இப்ப குறிப்பா பாத்தீங்கன்னா பீட்டர் பாண்டியன் மதுரையில, இங்க தஞ்சாவூர்ல, இப்ப நம்மளுடைய தமிழக இதுல ஆன்மீக இதை எடுத்து பாத்தீங்கன்னாலே புன்னைநல்லூர் பாத்தீங்க, அங்க ஒரு ஆங்கிலேயருக்கு அந்த அம்மா அருள் புரிஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வெவ்வேறு இடத்துல அருள் புரிந்திருக்கிறார்கள். அப்பனா இறை அருள் அப்படின்றது என்ன சொல்றது, ஒரு மதத்தை ஐயோ நீ என்னை கும்பிடல நான் உனக்கு கொடுக்க, பக்குவத்தை பார்த்துதான் இறைவனுடைய அருள் கிடைக்குமே தவிர, அவர்களுடைய மனதை பார்த்துதான் கிடைக்குமே தவிர அவர்கள் யார் அப்படின்றத பொறுத்து இல்லை, அவர்களுடைய பலம் என்னன்றதை பொறுத்தது இல்லை, அவங்களுடைய மதத்தை பொறுத்தது அல்ல. அப்பனா இந்த இடத்துல ராமானுஜர் அதே நிலையில் இருந்து, அதாவது உண்மையில கண்ணப்பருக்கு அருள் செய்த இறைநிலையில் தான் ராமானுஜர் இங்கே இருந்திருக்கிறார் அப்படின்றதையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா அதை தான் அவர் வந்து அங்க கொடுத்திருக்கார், இல்லாட்டி அவரால் அதை கொடுத்திருக்க முடியாது.
அது அந்த அந்த இடத்துல இருந்து நம்ம பார்க்கும்போது அதை நம்ம நிறைய உள்வாங்க வேண்டியிருக்கு. ஒரு ஒரு ஆணவமற்ற நிலை, மிக உயர்ந்த நிலை. இப்ப ஒருவேளை ராமானுஜர் இடத்துல நான் இருந்திருந்தா என்ன பண்ணிருப்பேன் அப்படின்றத யோசிச்சு பார்த்தா, ஒருவேளை நான் ரஷ்யா அவர்கள் எனக்கு வேண்டியது சிலைங்க, அந்த அம்மா இந்த எப்படி போனா போயிட்டு போறாங்க அப்படின்னு இல்ல, எங்க கோயில்ல ஒரு இடத்த மட்டும் நாங்க கொடுக்குறோம், நீங்க வந்து அங்கேயே கூட்டி பெருக்கிட்டு நீங்களே இருந்துக்குங்க. ஏன்னா அந்த அரசன் எத்தனை வருஷம் இருந்துட்டு போறான்? ஒரு 5 வருஷம் இருப்பானா அரசனாகவே? அரச மாற்றங்கள் நிறைய இருக்கும், இன்னொரு நாட்டுக்குள்ள அவனோட இதை காமிக்க முடியாது இல்லையா? சரி அப்படின்ற சொல்லிட்டு போயிருக்கலாம் இல்லையா? ஆனா அப்படி இல்லாம வந்து ராமானுஜர் செய்யல. ராமானுஜர் என்ன சொல்றது, அந்த திருக்கோயில்ன்றது ஸ்ரீரங்கம் இல்லை. ஆனா ஸ்ரீரங்கத்துல, மதுரையில இன்னைக்கு எல்லா வைணவர்கள் இருக்க இடத்துலயும் துருக்க நாச்சியார் பேசப்படுகிறார், வணங்கப்படுகிறார்னா அது ராமானுஜர் செய்த புரட்சி அப்படின்றதுதான் என்பதை நான் இங்க சொல்லி, மீண்டும் ஆன்மீகம் என்பது மதம் கடந்தது, அதற்கு அளவுகோல் கிடையாது. நம்ம ஒரு இந்த மதம் சார்ந்தவர்களுக்கு தான் இந்த கடவுள் அருள் புரிவான் என்று நம்ம எடுத்துட்டோம்னா ரொம்ப தப்பாயிடும். ஆனா மதம் கடந்து நம்ம இறைவன் அருள் புரிகிறான் அப்படின்னு நம்ம பாக்குறோம்னா, நம்ம இங்கே ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பது எவ்வளவு அறியாமை அப்படின்றதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த சிந்தனையை நாம் இங்கே நிறைவு செய்கிறோம். 7500வது நிகழ்வு, இந்த 25வது நிகழ்வு, அதுவும் குறிப்பா துருக்க நாச்சியாரை மீண்டும் இந்த இடத்துல பேச வாய்ப்பு கிடைத்ததற்கு மகிழ்ச்சி என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நாம் நிறைவு செய்கிறோம். முதல்ல நான் கோபாலையா அவர்களை அழைக்கிறேன்.
நன்றியா, நன்றியா. தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும் துணைத் தலைவர் அம்மா அவர்களுக்கும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய பெருமைக்குரிய அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் நம்முடைய திருக்குறள் மாமன்றத்தினுடைய தலைவர் பெரியவர் ஐயா ராஜேந்திரன் ஐயா அவர்களுக்கும் இணைப்பிலே கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான 7000வது நிகழ்வு சென்னையிலே ஒரு தனியார் சுற்றுலா பகுதியிலே அமர்ந்து மதியம் ஒரு 12 மணி அளவுல சுப்பிரமணியம் ஐயா, நான், அழகராஜ் ஐயா, நம்ம நிறுவனர் அன்புடன் ஆனந்தி அம்மையார், அன்பழகி ஸ்ரீதர் அம்மா, சுப்பிரமணியம் ஐயாவுடைய துணைவியார் எல்லோருமே பேசி கொண்டிருந்தோம். 7000வது நிகழ்வு. அந்த 7000வது நிகழ்வை தொடங்கி வைக்கிற நிலையிலே ஐயா நீங்க பேசுங்கய்யா அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்பை கொடுத்தாங்க நம்முடைய நிறுவனர் ஐயா. இயற்கை சூழ்ந்த இந்த இடத்துக்குரிய பெயர் நினைவில் இல்லை. அப்ப வந்து கவிதை வந்து நூல் வெளியீட்டு விழாவுக்காக சென்னைக்கு போயிருந்தோம். அப்படியே அடுத்த நாள் அங்கே போயிருக்கிற போது இந்த நிகழ்வு நடந்தது, மகிழ்ச்சிக்குரியது. அதை தாண்டி இன்றைக்கு 500வது நிகழ்வை நாம் நிறைவு செய்திருக்கிறோம் என்று சொன்னால் அது மார்ச் மாதம் தான் நடந்துச்சு. இது இப்போ அடுத்தாப்புல நம்ம இப்போ கிட்டத்தட்ட நவம்பர் 6 தேதி 7 தேதிக்கு வந்திருக்கோம். அதுக்குள்ள ஒரு 500 நிகழ்வை நடத்தி ஒரு பெருமையாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கிற போது எவ்வளவு கடந்து வந்திருக்கோம், எவ்வளவு பாதை கடந்து வந்திருக்கோம், எத்தனை நன்மை தீமைகளை நம்ம அனுபவிச்சிருக்கிறோம். நன்மைகள் தான் அதிகம். அந்த வகையிலே எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கோம். நிகழ்ந்தது நினைத்தற்கு ஏதுவும் ஆகும் தொல்காப்பியம். நடந்தது எண்ணி பார்ப்பதற்கு காரணமாக அமைந்திருக்கிறது என்று சொல்லுகிறார் அகத்திணையர். ரொம்ப உச்சகட்டமான ஒரு நிலை. இதுல ரொம்ப பெருமைக்குரிய ஒரு நிகழ்வு என்ன அப்படின்னா, நேற்று அளவு கடந்த மகிழ்ச்சி, துலுக்க நாச்சியார் யார் என்பதற்கான விடை கிடைத்தது. இன்றைக்கு அந்த துலுக்க நாச்சியாரை கொண்டாந்து வைணவ ஆலயத்துல நிறுவி அவங்கள உட்கார வச்சுட்டு, இதை யாரு கொண்டு வந்தா தெரியுமா? மண்ணுக்குள்ள மறைந்திருந்த அந்த பெருமாளை, திருமாலை, கிருஷ்ணனை, கண்ணனை யார் கொண்டு வந்தா? வெளியில கொண்டு வந்தது யாரு? உற்சவரை வெளியில கொண்டு வந்தது யாரு? நீங்கள் தானே ஐயா, இஸ்லாம் மதத்தை சார்ந்தவர்கள் தானே ஐயா. அந்த அரசன், அந்த ரஷ்யா என்ற பெண்மணி, அதையும் அணைத்து வைத்துக் கொண்டு, உடம்போடு சேர்த்து வைத்துக் கொண்டு, ரொம்ப அழகானவன், நான் இவனைத்தான் திருமணம் பண்ணிக்கிற போறேன், இவரைத்தான் திருமணம் பண்ணிக்கிற போறேன், நான் கூடவே வச்சிருப்பேன், யாரு கேட்டாலும் தரணும். இந்த எண்ணம் 8 வயது சிறுமிக்கு எப்படி வந்துச்சு? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். அந்த இடத்த ரொம்ப போடு போட்டு பார்க்க வேண்டிய ஒரு கட்டம். ஐயா கூட சொன்னாங்க, ஆண்டாள் அம்மாவுக்கு, ஆண்டாள் நாச்சியாருக்கு இணையாக துலுக்க நாச்சியாரை நாம் பார்க்கிறோம். உண்மைதான், அந்த திருக்கோயில்களை தான் அவங்க துலுக்க நாச்சியாரையும் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா இன்றைக்கு சிற்றூர்ல இருக்கக்கூடியவங்க கொச்சைப்படுத்தி பேசுறாங்க, அது ஏற்புடையது அல்ல. மதத்தையும் ஆன்மீகத்தையும் நம்ம நன்றாக உள்வாங்கி இருந்தால் இத்தகைய சிக்கல் ஏற்பட்டிருக்காது. எடுத்துக்காட்டுக்கு சொல்லுவோமே ஆனால், நாகூர்ல அனைத்து மதத்தை சேர்ந்தவர்களும் போய் வருகிறார். அதுல இந்துக்கள் போய் வர்ற போது மயில் தோகையால் தலையிலே வருடி வருடி விட்டு திருநீர் கொடுக்கிறார்கள் நாகூரில். நான் சின்ன பையனா இருக்கிற போது சுற்றுலா போறப்போ கூப்பிட்டு போவேன். அதே மாதிரி மதுரையில இருக்கக்கூடிய கிறித்துவ தேவாலயங்கள்ல பல்வேறு நிகழ்வுகள்ல போய் கலந்துருக்கிறேன். ஆனா அந்த அவங்க ரொட்டி கொடுப்பாங்க, அதை வாங்கினாருங்க. வரிசையில் நிற்கக்கூடிய கிறிஸ்தவ பெருமக்களுக்கு அது நேரம் சரியாயிருது, அதை வாங்கிட்டு வந்தாங்க. கூட நின்று பார்த்தது உண்டு. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, இந்த இஸ்லாமியருடைய திருத்தலம் இருக்கிறது பாருங்க, பள்ளிவாசல், அங்கே மற்ற மதத்தை சார்ந்தவர்களை உள்ளே அனுப்புறது கிடையாது, உள்ள போறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா அவங்களும் கொஞ்சம் வெளியில வரணும், மற்றவங்களும் வரலாம். இறைவனை நாடி வர்றாங்க. இறைவன் அந்த நேற்றைய அந்த அல்லாஹ் அக்பர் அப்படின்னு சொல்லி சொன்னோமே, அதுல அல் என்ற சொல் அடிச்சொல் இருக்கிறதே, அந்த அடிச்சொல்லுக்கு என்ன பொருள் என்று சொன்னால் உருவம் அல்லாதவன்.
இஸ்லாத்தை பொறுத்தளவுல உருவம் அல்லாதவர் தான் கடவுள். அங்கே கடவுள் என்று பெரிய நிலையிலே அப்படி வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்குரிய இறை தூதரை தான் எம்பெருமான் அந்த அல்லாஹ் வந்து காமிச்சிருக்காரு. இவர் தான் எனக்கும் உங்களுக்கு இடைப்பட்ட தூதர், இவரிடம் நீங்க வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்லி பெரிய அளவுல பெருமையோடு பறைசாற்றி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு வரைக்கும் இந்த அன்பைத்தான் அவர்கள் போதித்து வருகிறார்கள். கிறிஸ்தவத்திலே அன்பைத்தான் போதித்து வர்றாங்க, இந்துக்கள்லேயே அதுதான் சொல்றாங்க. அதனாலதான் அனைத்து மதத்திற்கும் அடிப்படை அன்பு ஒன்றே என்று சொல்லி சோரொட்டிகள்ல சோறுகள்ல எழுதி வச்சிருக்காங்க. ஆகையால் அன்பால் விளையக்கூடியதுதான் அதிகம், மற்ற எதனாலையும் அவ்வளவு அதிகமான விளைச்சலை நம்ம எதிர்பார்க்க முடியாது. இங்கே இன்றைக்கு ஐயா பேசணும் போது பாத்தீங்கன்னா, நான் என்ற எண்ணம் இவர்கிட்ட ராமானுஜர்கிட்ட என்ன பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு சிறிய கல் எடுத்து கீழே கிடக்கு தெருவில் கிடக்கக்கூடியது கல் ஸ்டோன், அதை எடுத்து ஒருத்தர் கொடுத்துருக்கோம்னு வச்சுங்க, அது வீடு கட்டுறதுக்கு பயன்படுத்திட்டாரு அப்படின்னு வச்சுக்கோங்க. ஏன் நம்ம இதுல பாருங்களேன், இந்த தஞ்சை பெரிய கோயில்ல மேல் பகுதியில வைத்திருக்கக்கூடிய ஒரு கல் வந்து ஒரு பாட்டி கிழவி அம்மா கொடுத்தது. அவங்க பேரெல்லாம் சொல்றாங்க. ஆனா அந்த அம்மா இன்னைக்கு வரைக்கும் நான் தான் கொடுத்தேன், நான் தான் கொடுத்தேன், அல்லது அவங்க வாரிசுதாரர்கள் நாங்க தான் கொடுத்தோம்னு சொல்லிட்டு வரிசையில் நின்றுக்கிட்டு எங்களுக்கு தான் முதல் மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி யாராவது வந்து கேட்கறாங்களா? சிந்தித்து பார்ப்போங்க. இது எங்கேயாவது இருக்கா? இல்லையே. ராமானுஜர் ஐயா நினைச்சிருந்தாருன்னா இதை ஒண்ணும் இல்லாம ஆக்கியிருக்கலாம். அந்த ரஷ்யாங்கிற பெண்ணிட்ட போய் அது அந்த புறத்துல போய் இஸ்லாமியர் மதத்தை சார்ந்து இருக்கக்கூடிய நிலையில மன்னனுடைய அரண்மனையில போய் நின்று பேசுறதுங்கிறது ரொம்ப கடினமான வேலை. ஆனால் அதையும் போய் செய்து அதை திருப்பி கொண்டு வந்து இதை உருவாக்கி இன்னைக்கு அந்த அம்மையாருக்கும் ரஷ்யா அம்மையாருக்கும் 8 வயது சிறுமிக்கும் ஒரு உயர்ந்த இடத்தை தேடி கொடுத்த நம்முடைய ராமானுஜர் என்னைக்காவது எந்த இடத்துலயாவது நான் வந்து என்னாலதான் இது ஆச்சு, நான் தான் இதெல்லாம் கொண்டு வந்து நிறுத்தினேன், எனக்கு தான் முதல் மரியாதை அப்படின்னு சொல்லி என்னைக்காவது ஒரு இடத்துல சொல்லியிருக்காரா, கேட்டிருக்காரு? அவர் இந்த மரியாதை போக்குவரத்து என்னன்னே தெரியாது. அவர் புரட்சியாளர் அப்படிங்கிறதே இப்ப ஐயா சொன்னதுக்கு முன்னாடிதான் எனக்கு தெரியும். இப்ப இன்றைக்கு நாம தொடர்ந்து இதுல நிக்கிறதுக்கு அடிப்படை காரணமும் அந்த புரட்சி எவ்வாறெல்லாம் செய்யப்பட்டது, அதனால் விளைந்த நன்மைகள் என்ன என்று அறிவதற்காகத்தான் இப்போ தொடர்ந்து வந்து அறிகின்ற அறிதோறும் அறியாமை கண்டற்றார் அப்படிங்கிற போது நிறைய விஷயங்களை அறியாத விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறப்ப ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. அதுல அந்த கண்ணப்பருக்கு இணையாக ராமானுஜரை வைத்து பார்க்க என்று ஒரு ஒப்பீடு காமிச்சிருக்கு. ஏன்னா கண்ணப்பர் வந்து என்ன நடந்துச்சுன்னே அவருக்கே தெரியாது. அவர் சாதாரணமா குழந்தை பேர் இல்லாத ஒரு வீட்டுல, வேடர் வீட்டுல தோன்றியவர். இறைவன் சிவபெருமான்கிட்ட வேண்டி வேண்டி அந்த குழந்தை பேரை எடுத்தார்கள். அவங்க தந்தையார் வந்து வேடர் குலத்தை சார்ந்தவர். நாகன் காடன் என்ற 2 பேர் அவங்க கூட பருவ நிலைக்கு வந்ததுக்கு சூழல்ல இவர் போய் முதல் முதலாக கன்னி வேட்டைக்கு போறார். பாராளுமன்றத்திலையும் சட்டப்பேரவையிலும் பேசுற முதல் பேச்சுக்கு வந்து கன்னி பேச்சுன்னு சொல்லுவாங்க. அது போல கன்னி வேட்டைக்கு தான் போனார். போன இடத்துலதான் நம்முடைய பெருமானை பார்த்தார், சிவபெருமானை பார்த்தார். அங்கே ஏற்கனவே நிரந்தரமா தங்கி இருக்கக்கூடிய சிவகோசரியார் இருக்கு, திருமந்திரங்களை சொல்லி முறையான வழிபாடு நடத்தி கொண்டிருக்கு. ஆனா இவர் போய் விலங்குகளுடைய எலும்பையும் எச்சில துப்பி வழிபாடு நடத்தி செருப்பு காலால தலையில இருக்கக்கூடிய ஏற்கனவே போட்டுக்கூடிய பூவெல்லாம் கீழே தள்ளி விட்டு இவர் தலையில கோர்த்துட்டு வந்திருக்கக்கூடிய பூவெல்லாம் உதுத்து விட்டாரு. எதனால செஞ்சாரு, எப்படி செஞ்சாரு, ஒண்ணுமே தெரியாது. ஏன்னா அந்த குலத்தை சார்ந்த மூதாட்டியை கூட்டிட்டு அவங்க பெற்றோர் எல்லாருமே அங்க போறாங்க. போய் அந்த பழைய திண்ணனார், அவருக்கு வந்து கண்ணப்பருங்கிறது பின்னாடி வந்துட்டாரு. திண்ணனாருங்கிறதான் முதல்ல அவங்க அப்பா அம்மா வச்ச பேரு. அவரை கூப்பிடுறாங்க, வாப்பா வீட்டுக்கு போவோம் வீட்டுக்கு போவோம்னு கூப்பிடுறாங்க. இவங்கெல்லாம் யாருன்னே தெரியல அவருக்கு. ஏன்னா சிவபெருமானோட ஆட்கொள்ளப்பட்டார். அதே மாதிரி இங்க ராமானுஜர் வைணவத்துல நம்முடைய பெருமாள் ஏன் அவரை கை கொண்டு எவ்வளவு சிறப்பு, எவ்வளவு சிறப்பு. இதை கொண்டு போய் இவராலதான் இதை உருவாக்க வேண்டும்ங்கிறது முதல்ல திட்டமிட்டு இருக்கிறாங்க, செயல்படுத்தி இருக்கிறாங்க, சிறப்பாக நடத்தி இருக்கிறாங்க. அதுக்கு இறையருள் தான் முதன்மையாக இருந்திருக்கிறது. இத்தகைய செயல்பாடுகளுக்கு எந்த ஆன்மீகமும் எந்த மதமும் தடை இல்லை. இது பாட்டுக்கு நடக்கும் சாதாரண. ரொம்ப மகிழ்ச்சிக்குரிய சிந்தனை. தொடர்ந்து இது போன்ற பல்வேறு செய்திகளை சொல்லுங்கள் என்று சொல்லி அன்போடு வேண்டி நம்ம வந்து ராமானுஜரை மனதார வணங்கி அதை எடுத்து சொன்னவருக்கு வாழ்த்துக்களை சொல்லி இணைப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கு நன்றி தெரிவித்து அமைகிறோம். நன்றி ஐயா, நன்றி, வாழ்த்துக்கள்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க. அடுத்ததாக அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம், வாங்க.
நன்றிங்க சத்யா. அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர். இன்று 7500வது நிகழ்ச்சிக்கு உங்களுக்கு என்னுடைய சிறப்பு வாழ்த்துகளையும் வணக்கத்தையும் பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். துணைத் தலைவர் மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். இணைப்பில் இருக்கும் நம்முடைய வாழும் வரலாறு கோபால் ஐயா அவர்கள், நம்முடைய மூத்த தமிழ் ஆளுமை ராஜேந்திரன் ஐயா அவர்கள் இருவருக்கும் பணிவான வணக்கம். மிகச் சிறப்பாக அந்த 7500 நிகழ்ச்சி இன்னைக்கு ஒரு முக்கியமாக நாம் வாழ்க்கையில் நினைத்து பார்க்கக்கூடிய ஒருவரை பற்றிய நிகழ்வாக அமைந்தது கூடுதல் மகிழ்ச்சி. ஏன்னா இன்னைக்கு ராமானுஜர்ல அடுத்து என்ன ஒரு பகுதியை எடுத்து பேச போறீங்கன்னு ஆர்வத்தோட காத்துட்டு இருக்கும் போது இன்னைக்கு துலுக்க நாச்சியார் அவர்களை பற்றியே கூடுதலாக ஒரு பதிவாக இதை பதிவிட்டது சிறப்பு. ரொம்ப சிறப்பா சொல்லிட்டீங்க. ஏன்னா கடவுளை வந்து நான் எனக்கு அப்போ மனசு ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். நான் பாட்டுக்கு ஓரமா கண்ணை மூடி உட்கார்ந்து நேரடியா தான் நம்ம பேசுறது, எல்லாம் கேட்கறது. எனக்கு நீ தான் இந்த பிரச்சனையை கொடுத்த, நீ எனக்கு வழி சொல்லு, எனக்கு இது வேணும் அது வேணும்னு கடவுளை என்னைக்குமே கேட்டதில்லை. ஏன்னா எப்போ எதை எங்க கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். அப்போ சில சமயங்கள்ல பார்த்தா குழந்தையா கொஞ்சுறது, சில சமயங்கள்ல பார்த்தா காதலனா பாக்குறது. ஏன்னா சிவனை வந்து பல உருவங்கள்ல எனக்கு தந்தையாக பாக்குறது, தாயா பாக்குறது. ஏன்னா தாயும் மாணவனாக இருக்கிறது நம்முடைய சிவமாகத்தான் நான் பார்க்கிறேன். அதை நீங்க சொல்லும் போது நான் நினைச்சு பார்த்தேன். ஏன்னா ஒரு தோழனாக பாக்குறது, சண்டை போடுறது, ஆசையா பேசுறது எல்லாமே அவங்க கிட்டதான். ஏன்னா அவன் ஒருத்தன் தான் நம்மளை வந்து என்ன செஞ்சாலும் அரவணைச்சு போகக்கூடிய ஒரு ஜீவன் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தாகவும் இருக்கு. அதை நீங்க சொல்லும் பொழுது இந்த இடத்துல அந்த துலுக்க நாச்சியார் அந்த 8 வயது சிறுமிக்கு உள்ள ஆழ்ந்த அர்ப்பணிப்பு, அன்பு மட்டுமல்ல, அங்கே அர்ப்பணிப்பு ரொம்ப முக்கியம். அந்த அன்பும் அர்ப்பணிப்பும் இருந்ததால் அவர்கள் இன்றும் நம்மால் நினைக்கப்படுகிறார், பேசப்படுகிறார். இறைவனுடைய ஒரு அருளும் அவருக்கு கிடைத்திருந்தது. கூடவே இருக்கக்கூடிய அந்த அந்த விஷயம் இன்னைக்கும் அது ஒரு வரலாறாக நாம் போற்றி பேசிக்கொண்டிருக்கிறோங்கிறது தான் இங்க ரொம்ப முக்கியம். அதை பத்தி இன்னைக்கு பேசினதுல, அதை பற்றி எங்களையும் சிந்திக்க வைத்ததில் உங்களுக்குரிய பங்கிற்கு என்னுடைய பணிவான வணக்கமும் வாழ்த்தும். நன்றி.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மிக சிறப்பு, நன்றி. அடுத்ததாக நம்முடைய ஐயா ராஜேந்திரன் ஐயா. ஐயா வாங்க.
மிகப்பெரிய சாதனை படைத்த 7500 நிகழ்வுகள் என்றால் நினைத்து பார்க்க முடியாத ஒரு சாதனை தான். அந்த சாதனை நிகழ்த்திய ஐயா சத்யா ஐயா அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். விரிவான விளக்கம் தந்த ஐயா நம்முடைய பேராசிரியர் கோபால் ஐயா அவர்களுக்கும், அழகான முறையிலே வார்த்தைகளை அழகாக சித்தரித்து சொன்ன அன்பு ஆனந்தி அவர்களுக்கும் மற்றுமுள்ளவர்களுக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து, அதாவது இறைவன் மதத்தை ஒரு மதத்தை கருதவே இல்லை, மதத்தை ஒரு பொருட்டாகவே நினைக்கவில்லை. அவன் மனத்தைத்தான் நினைத்து பார்க்கிறார். மனம் கனிந்த மனமாக இருத்தல் வேண்டும். நல்ல ஒரு மனம், பாசத்துள்ள மனம், ஈர்ப்புள்ள மனமாக இருந்தால் இறைவன் ஏற்றுக்கொள்வான் என்பதைத்தான் இந்த அருமையான ஒரு நிகழ்வு நமக்கு எடுத்து காட்டுகிறது. கண்ணப்ப நாயனாருக்கும் இறைவனுக்கும் எந்தவித தொடர்பும் இல்லாம இருந்தது. அதோ ஒருத்தர் சொல்லுகின்றார், இந்த குடுமித்தேவர் அங்கே இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, குடுமித்தேவர் இருக்கிறார், அங்கே பூஜை நடக்கிறது என்று சொல்லும் பொழுது இயற்கையாகவே கண்ணப்ப நாயருக்கு அன்பு ஊறுகின்றது, பக்தி ஊறுகின்றது. உடனே பார்க்கின்றார். பார்த்த உடனே அவருக்கு பரவசமாகி கட்டி தழுவுகிறார். அவருக்கு வேண்டிய அந்த படையல்களை எல்லாம் அவர் படைக்கின்றார். அன்பு மீதூர்தல், அன்பு மீதூர்தல், அன்பு எனும் பிடியுள் அகப்படும் மலையே என்று சொல்லுவார்கள். அன்புதான் அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் என்று சொல்வார்கள். அந்த கண்ணப்ப நாயனாருடைய அன்பு போல அந்த 8 வயது சிறுமி எவ்வளவு ஒரு பேரன்பு கொண்டு அந்த உற்சவரை கட்டி அணைத்து நான் இவரோடு எப்பொழுதும் இணைந்திருப்பேன் என்று சொல்லுகின்ற பொழுது அன்பு பெருக்கெடுத்து ஓடுகின்ற அந்த காட்சியை தான் மிக அழகாக ஐயா அவர்கள் சொன்னார்கள். அது மாத்திரமல்ல, அதாவது அது மாற்று மதத்தை சார்ந்தவர் என்ற கூட ஒரு பொருட்டில்லாமல் அவர்களுடைய அந்த அன்பிற்காக ராமானுஜர் செய்த தொண்டு இருக்கிறதே, அந்த பிணைப்பை ஏற்படுத்தினாரே, ஒரு தன்னலமற்ற செய்கையை ராமானுஜர் ஏற்படுத்தினாரே, அந்த ஒரு சேவை இருக்கிறதே, மிக அற்புதமான சேவை என்பதையும் ராமானுஜர் செய்த சேவை ஒரு அர்ப்பணிப்பு, அந்த அர்ப்பணிப்பை அவர் செய்தார். மிக அருமையான முறையில் ஐயா அவர்கள், சத்யா அவர்கள் ஒரு நிகழ்வை சுருக்கமாகவும் ஆனால் அதே சமயத்தில் மிகவும் ஆழமான கருத்தையும் வித்திட்டார் என்று சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி. நன்றி. மீண்டும் அனைவருக்கும் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு இந்த குறிப்பா இந்த நிகழ்வு என்பது ஒரு மிக பெரிய மைல்கல். நம்ம எண்ணிக்கையை சார்ந்து நாம் நிகழ்வுகள் நடத்துவதில்லை. நாம் அப்படி நடத்தியிருந்தா ஒரு சில காலங்கள்ல ஒரு மாசத்திலேயே 250 நிகழ்வுலாம் கடந்திருக்கும். நம்ம அந்த ஓட்டத்தை எல்லாம் குறைத்திருக்கிறோம். அதே நேரத்துல இது உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு மைல்கல். இந்த மைல்கல் நிகழ்வில் கலந்து கொண்ட கோபால் ஐயா அவர்கள், நம்முடைய ராஜேந்திரன் ஐயா அவர்கள் மற்றும் இணையம் வழியாக பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வாழ்த்துக்கள், பாராட்டுகளை சொல்லி இந்த நிகழ்வையும் இன்றைய நிகழ்வையும் நாம் நிறைவு செய்கிறோம். மீண்டும் நாளை இறையருளால் சந்திப்போம். வாழிய செந்தமிழ் திருச்சிற்றம்பலம்.
வாழிய செந்தமிழ்.
வாழ்க செந்தமிழ்.
நன்றி ஐயா, நன்றி.
திருச்சிற்றம்பலம்.